வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். 2025வது ஆண்டிலே 9வது மாதத்தில் 8வது நாள் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்கின்ற சொல்லுகின்ற போது ஒரு சின்ன சோகம். காரணம் என்னென்றால் வாரத்தின் முதல் நாள். இருப்பினும் ஓடித்தான் ஆக வேண்டும், ஓடுவோம். இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமைய இனிய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, நீலவானிலே வெயிலும் மழையும் சந்தித்த தருணம் சாலவித்தை புரிகிறது, கோலம் அதை வரைகிறது, வானவில் வண்ணத்தை காண கண்ணும் பாய்கிறது. காதலர் சந்திப்பில் கழிப்பதே போல வர்ணங்கள் காட்டி நெஞ்சில் நெகிழ வைத்த தருகிறது. நிலவானிலே வெயிலும் மழையும் சந்தித்த தருணம் சாலவித்தை புரிகிறது, கோலமதை வரைகிறது, வானவில் வண்ணத்தை காண கண்ணும் பாய்கிறது. காதலர் சந்திப்பில் கழிப்பது போல வர்ணங்கள் காட்டி நெஞ்சில் நெகிழ வைத்து தருகிறது. அற்புதம். மீண்டும் நாளை சந்திப்போம். இது ஆர் மோகன்.